ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்தால் கட்டாயம் அனைவரும் கருப்பு உடையில்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமே கருப்பு உடையில தான் இருப்பாங்க. அதுலேயே கார்த்திகை 1 பிறந்துருச்சுனாலே எல்லாரும் மாலை அணிஞ்சிட்டு எங்க பார்த்தாலும் கருப்பு ட்ரெஸ்ஸு, கருப்பு வேட்டி, கருப்பு துண்டுலேயே தான் இருப்பாங்க. அப்ப ஐயப்பனுக்கு ஏன் அந்த கருப்புன்ற ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்தது தெரியுங்களா? இதுக்கு ஆன்மீக விளக்கமும் இருக்கு. கண்டிப்பா ஆன்மீகம்னு ஒண்ணு இருந்தா அந்த இடத்துல அறிவியல் விளக்கம்னு ஒண்ணு வேணும். அப்ப அந்த ஆன்மீக விளக்கம், அறிவியல் விளக்கம் இரண்டையும் இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். முதல்ல ஆன்மீக விளக்கத்தை நம்ம பார்த்துக்குவோம். ஒரு முறை சனி பகவான் ஐயப்பனது பக்தனை துரத்தி பிடிக்க போகும்போது ஐயப்ப சுவாமி தோன்றி சனீஸ்வரன் கிட்ட, ஏன் என் பக்தனை இப்படி துன்புறுத்துற அப்படின்னு கேட்க, சனி பகவான் எனது தர்மத்தை நான் செய்யவிருக்கிறேன், எனக்கு கொடுத்த கடமையை தான் நான் செய்ய போறேன், நான் அவனை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப ஐயப்ப சுவாமி கேட்பாரு, நீ 7.5 வருடம் கொடுக்கும் துன்பத்தை என் பக்தன் 41 நாள் விரதம் இருந்து அந்த துன்பத்தை அனுபவித்து வரும் பொழுது, அதை விட அதிகமான துன்பத்தை அனுபவித்து வரும் பொழுது அவனை நீ பிடிக்கக்கூடாது, அவனை நீ துன்புறுத்தக்கூடாதுன்ற ஒரு வாக்கு வாங்குவார். இது நமக்கு ஆன்மீகத்துல கொடுத்த வரலாறு. இந்த 41 நாள் கருப்பு வேட்டி அணிஞ்சு வெறுங்காலில் நடந்து தரையிலேயே படுத்து தூங்கி நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே போகாம சுக துக்கங்களை அனுபவிக்காமல் ஒரு நேர உணவு அல்லது 2 நேர உணவு மட்டுமே உண்டு, அதிகபட்சம் ஒரு நேர உணவு தான் சாப்பிடுவாங்க. காலையிலையும் மாலையிலையும் குளிர்ந்த நீரில் குளித்து இப்படியாகப்பட்ட துன்பங்களை அனுபவித்து விரதம் இருந்து 41 நாள் முடிஞ்சு அதுக்கப்புறம் வெறுங்காலில் கல்லும் முள்ளும் குத்த மலை ஏறி என்னை வந்து தரிசிக்கும் எனது பக்தர்களை நீங்க துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு சத்தியம் ஐயப்பன் சனீஸ்வரன் கிட்ட வாங்கினதாக ஒரு வரலாறு நமக்கு தெரியும். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் கருப்பு துணி உடுத்திக்கிட்டு வர்றோம். இது ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு விளக்கம். இதுவே அறிவியல் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நம்ம பார்ப்போமே.